மேலை நாட்டாரை ஈர்த்த மென்தமிழ் ராபர்ட் கால்டுவெல். இவர் திராவிட மொழி நூல்களின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அயர்லாந்தில் பிறந்தவர் இவர். இவர் ஒரு கிறிஸ்துவ சமய பரப்பாளர். தனது 24ஆம் அகவையில் இந்தியா வந்தார். விவிலியத்தை வட்டார மொழியில் கற்பிக்க தமிழை கற்றார். பின்னர் அவர் தென்னிந்திய மொழிகளுக்கான ஒப்பிலக்கண நூல் ஒன்றை எழுதினார். பழைய ஏற்பாட்டில் உள்ள எபிரேயத்திலும் கிரேக்கத்திலும் திராவிட சொற்கள் உள்ளதாக கூறினார். திருநெல்வேலி சென்று இடையான்குடி என்னும் ஊரில் தங்கி 50 ஆண்டுகள் தனது மதப்பணியுடன் தமிழ்ப்பணியும் செய்தார். 1856இல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூல் இவருக்கு பெரும் புகழை ஈட்டித் தந்தது. தமிழ் மொழி உலகின் முதல் மொழி என்றும் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் தமிழ் மற்றும் பிற மொழி கலப்பில் வந்தவை என்றும் கண்டறிந்தார். குமரிக்கு தெற்கே உள்ள பெரிய நாட்டில் தோன்றி வாழ்ந்த மக்களே இந்திய நாடெங்கும் பரவிய தமிழர்கள் என்றும், தமிழரை வடமொழியாளர் திராவிடர்கள் என்று அழைத்தார்கள் என்றும் கூறினார். குமரி கண்டத்தை கடல் கொண்டபோது சில பகுதியினர் கடல் மற்றும் நிலப்பகுதி வழியாக பெலுச்சிஸ்தான், மெசப்பட்டோமியா மற்றும் வடமேற்கு ஆசிய நாடுகளுக்கு சென்று வாழ்ந்தனர் என்கிறார் கால்டுவெல். தகவல் சேகரிப்பு மட்டுமன்றி அகழ்வாய்வுகளில் ஈடுபட்டு பண்டைய கட்டிடங்களின் அடிப்படை, ஈமத்தாழிகள், நாணயங்கள் பற்றிய தகவல்களை வெளிக்கொணர்ந்தவர் கால்டுவெல். இவர் நற்கருணை, தியானமாலை, தாமரை தடாகம், ஞானஸ்தானம், நற்கருணை, பரதகண்ட புராதனம் ஆகிய தமிழ் நூல்களை எழுதினார். கால்டுவெல்லுக்கு 18 மொழிகள் தெரியும். இவர் ஆங்கிலத்தில் திருநெல்வேலி அரசியல் பொது வரலாறு, மதத்தின் உள்ளிருக்கும் கோட்டை, திருநெல்வேலி சாணார் வரலாறு போன்ற பல ஆங்கில நூல்களையும் எழுதியுள்ளார். தமிழகத்தின் கல்வி மறுமலர்ச்சியில் கால்டுவெல் பணி முக்கியமானது. இடையான்குடியை மையமாக வைத்து கல்வி பணியை முன்னெடுத்தார். அனைத்து மதத்தினருக்கும் கல்வி அளிப்பதே அவரது பணியாக இருந்தது. எளிய மக்களுக்கான உண்டு உறைவிடப் பள்ளி, பெண்களுக்கான தனிப்பள்ளி ஆகியவற்றை அமைத்தார். சாயர்புரம் பள்ளி கால்டுவெல்லால் கல்லூரியாக மாற்றப்பட்டது. தமிழ் மொழி குறித்த ஆராய்ச்சியின் போது சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு நடந்தே திருச்சி, சிதம்பரம், நாகப்பட்டினம், நீலகிரி வழியாக சென்றவர் அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்களது தொழில், பொருளாதாரம், சடங்குகள், நம்பிக்கை, மத வழிபாடு ஆகியவற்றை அறிந்து கொண்டார்.
அதன் பிறகே இடையான்குடி சென்றார். தனது 77ஆம் வயதில் ஆகஸ்ட் 28, 1891இல் கொடைக்கானலில் கால்டுவெல் மரணமடைந்தார். இடையான்குடி தேவாலயத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார்.